eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
எங்களை மாதிரி ஆட்களுக்கே வந்து ஏன் நீங்கள் இதை பண்ணலன்னு கொஸ்டின் பண்ணுற மாதிரியான ஒரு ஒர்க்காக தான் இருக்குது.
அப்போ கன்னிராசிக்கார ஆணாக இருந்தால் மனைவியை மிக கவனமாக பார்த்துக்கணும், பெண்ணாக இருந்தால் கணவனை மிக கவனமாக பார்த்துக்கணும். அப்போ குடும்பமும் பாக்கியமும் நல்லா இருக்கும் அவருக்கு. குடும்பமும் பாக்கியமும் நல்லா இருக்கும், அதில் எந்த விதமான பயமும் இல்லை.
நல்லா இருக்கும்.
அதே மாதிரி அவங்க வந்து எந்த காரியத்தை செய்கிற போதும் இந்த கன்னிராசிக்காரர் செய்ய வேண்டியது என்னன்னா கோபத்தை தானம் பண்ணணும். வேற எந்த தானம் பண்ணாலும் அவங்களுக்கு வேலையாகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க, சாதகமாக இருக்கிறவங்க, மனைவி, மக்கள், அம்மா, அப்பா, குழந்தை, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, யாராக இருந்தாலும் சரி, இவங்க கோபத்தினால இவங்க தனிமைப்படுத்தப்படுவாங்க. வெளிநாட்டுக்காரர்களால் கன்னிராசிக்கு தினமும் நல்ல ஆதரவு கிடைக்கும், நல்ல ரெஸ்பெக்ட் கிடைக்கும். கன்னிராசிக்கு கொடுக்கப்பட வேண்டியது மரியாதை கொடுக்கணும். அவங்களுக்கு இளமையில் கன்னிராசிக்காரரு இளமையில் இவ்வளவுதான் கஷ்டப்பட்டு அனுபவிக்க மாட்டாங்க, அவ்வளோ கஷ்டம் அனுபவிப்பாங்க. இவ்வளோதான் கஷ்டப்பட்டு சொல்ல முடியாது, அவ்வளோ அனுபவிப்பாங்க. ஏன்னா அவங்களோட மதிப்பு யாருக்கும் தெரியாதப்பா.
ம்.
குழந்தையில எப்படி தெரியும் ஒருத்தரோட மதிப்பு? பெத்த தாய் தகப்பனுக்கு தெரியாது, கூட பிறந்தவங்களுக்கு தெரியாது, சொந்த பந்தவங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனால் எதிர்காலம்.
வணக்கம் ஐயா.
சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் ஓம் உலகநாதனின் பணிவான வணக்கங்கள். கன்னிராசி, கன்னிராசிக்கு குடும்பஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் நல்லா இருக்குது.
ம். ம்.
அதனால குடும்பஸ்தானமும் நல்லா இருக்குது, பாக்கியஸ்தானமும் நல்லா இருக்குது. அவங்க துணிஞ்சு எந்த காரியம் பண்ண அவங்களுக்கு சுப செலவு வரும்.
ம்.
கன்னிராசிக்காரருக்கு சுப செலவு வரும். ஏழில் ராகு இருக்காரு, அது ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு.
ஆமாம். ம்.
கன்னிராசிக்காரருக்கு ஏழில் ராகு வந்துட்டா பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு பெரிய வைத்திய செலவு வரும். கொஞ்சம் ஏமாந்தா அடிச்சு போடும். அதனால உடனடியாக வைத்தியம் பார்க்கணும். யாருங்க? கன்னிராசிக்காரர் ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு உடனடியாக அவங்க வீட்டில் யாராக இருந்தாலும் சரி,
வீட்டில் இருக்க ஏதோ ஒரு பெண்ணுக்கு மருத்துவ செலவு வரும்.
ஏழாம் இடம் மனைவிக்கு தான்.
மனைவிக்கு தான்.
ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், அவங்க தான் மெயின்.
கணவன். ம்.
மற்றவங்களுக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பு செய்யறதுக்கு அதிகாரம் கிடையாது. அப்போ கன்னிராசிக்கார் ஆணாக இருந்தால் மனைவியை மிக கவனமாக பார்த்துக்கணும், பெண்ணாக இருந்தால் கணவனை மிக கவனமாக பார்த்துக்கணும். அப்போ குடும்பமும் பாக்கியமும் நல்லா இருக்கும் அவருக்கு. குடும்பமும் பாக்கியமும் நல்லா இருக்கும், அதில் எந்த விதமான பயமும் இல்லை.
நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி அவங்க வந்து எந்த காரியத்தை செய்கிற போதும் அந்த காரியங்கள் வந்து வெற்றியாகவே போகும். அவங்களுக்கு ஏமாற்ற தெரியாது, மோசம் பண்ண தெரியாது, துரோகம் பண்ண தெரியாது, எளிமையாக இருப்பாங்க. ஆனாலும் கூட இந்த டென்ஷன், கோபமெல்லாம் இந்த கன்னிராசியை விடாது. இந்த கன்னிராசிக்காரர் செய்ய வேண்டியது என்னன்னா கோபத்தை தானம் பண்ணணும். வேற எந்த தானம் பண்ணாலும் அவங்களுக்கு வேலையாகாது.
ம்.
அவங்க ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க, சாதகமாக இருக்கிறவங்க, மனைவி, மக்கள், அம்மா, அப்பா, குழந்தை, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, யாராக இருந்தாலும் சரி, இவங்க கோபத்தினால இவங்க தனிமைப்படுத்தப்படுவாங்க.
ம்.
கோபத்தினால எதையும் செய்ய முடியாது. கன்னிராசிக்காரர் கோபமே படக்கூடாது. மற்றவங்க கோபப்பட்டால் கூட இவங்க சாந்தமாக தான் பதில் சொல்லணும், கோபப்படக்கூடாது. ஏங்க நான் மட்டும் என்ன பாவம் செஞ்சேன் கன்னிராசி கோபப்படக்கூடாதா? உயர்ந்தவன் என்னங்க, உயர்ந்த மனிதர் எப்படி? கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் மேன்மை தரும்.
மேன்மக்கள்.
அப்போ கன்னிராசி உயர்ந்த மனிதர், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உயர்ந்த மனப்பான்மை உள்ளவங்க, மற்றவர்களுடைய நலன் அக்கறை உள்ளவங்க, யார் மேலேயும் பாசம் அதிகம் இருக்கும். ஆனாலும் அவங்க கோபப்பட்டுருவாங்க, சடார்னு கோபம் வந்துடும்.
ம்.
அப்போ யாரு தப்பா? அவங்கள கோபத்தை உண்டாக்குறவங்க தப்பா, அவங்க கோபப்படுறது தப்பா? கோபப்படுறவங்கள கோபம் உண்டாக்குறது யாரு?
மத்தவங்க.
அப்போ யாராவது கோபம் உண்டாக்கினாதானே கன்னிராசி கோபப்படுறோம்.
ஆமா, ஆமா.
அதையே கொஞ்சம் நிதானமாக ப செஞ்சுட்டாங்கன்னா கன்னிராசி மற்றவங்களுக்கு நல்லது.
சரி.
கன்னிராசிக்காரர் கோபப்படுத்துவாங்க, கன்னிராசிக்காரர் கோபப்படாமல் இருக்க. கன்னிராசி கோபம் ஒன்று இல்லைன்னா அது மாதிரி ஒரு யோகமான ராசி இல்லை அப்படி சொல்லலாம்.
ம். ம், ம்.
இந்த ராசியில் அவங்களுக்கு தொழிலாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், வீடாக இருந்தாலும், படிப்பாக இருந்தாலும், வெளிநாடு பயணமாக இருந்தாலும், இவங்க இந்த இந்த நேரத்தில் கன்னிராசிக்கெல்லாம் அதிக வெளிநாட்டு தொடர்பு தான் நல்லது.
ம், ம்.
வெளிநாட்டில் அவங்களுக்கு யாராவது உறவினர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்க, அவங்களோட அடிக்கடி பேசிக்கலாம். வெளிநாட்டுக்காரர்களால் கன்னிராசிக்கு தினமும் நல்ல ஆதரவு கிடைக்கும், நல்ல ரெஸ்பெக்ட் கிடைக்கும். கன்னிராசிக்கு கொடுக்கப்பட வேண்டியது மரியாதை கொடுக்கணும். கன்னிராசிக்கு ரெஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா பண்ணவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் கன்னிராசி ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல, அதுவும் செய்யணுமில்ல.
ம்.
அப்போ யாருக்கு செய்யணும்? கணவருக்கு, மனைவிக்கு, குழந்தைக்கு, எல்லாத்துக்கும் பண்ணணுமில்ல. அப்போ கன்னிராசி ஒருத்தருக்கு கணவனாக கிடைச்சாலோ, கன்னிராசி ஒருத்தருக்கு மனைவியாக கிடைச்சாலோ, கன்னிராசி ஒருத்தருக்கு தாயாக கிடைச்சாலோ, கன்னிராசி ஒருத்தருக்கு சகோதரியாக கிடைச்சாலோ, கன்னிராசி ஒருத்தருக்கு மாமியாராக கிடைச்சாலோ, எதுவாக கிடைச்சாலும், மருமகளாக கிடைச்சாலோ, யாருக்கு கன்னிராசி கிடைச்சாலும் அந்த வீடு ராஜபோகமான அதிர்ஷ்டகரமான வீடு தான். பகச்சுக்கிட்டா வேலை செய்யாது. அவங்க மனசில் நினைக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சாலும் நல்லா இருப்பாங்க.
அ.
கோபம் வந்துட பயங்கரமாக பேசிடுவாங்க கன்னிராசி.
ம்.
ஆனால் அந்த கோபத்தை அவங்க குறைச்சிக்கிட்டாங்கன்னா நல்லது. கோபம் வரக்கூடாது. கோபப்பட்டு என்ன செய்ய போகிறோம்? பண்ண அவங்க அவங்க பாவம் அவங்களோட விட்டுறணும். ஆனால் அவங்கள ரொம்ப மற்றவங்க வந்து ரொம்ப தான் நினைப்பாங்க. ஆனால் அவங்க ரொம்ப தெய்வீகமான ஒரு நல்ல கள்ளங்கபடம் இல்லாத வெள்ளை உள்ளம் பெற்ற ராசிகளில் கன்னி ராசி முதலிடம். ஆனாலும் அதை யாராவது குற்றம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் குற்றம் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு என்னென்னு பூர்வ ஜென்ம கர்ம வினைன்னு சொல்லணும் அதை, இல்லைங்களா? பூர்வ ஜென்மம் தான். அந்த அந்த மாதிரி அவங்க சொல்றதுக்கு என்ன காரணம்னா இவங்களுடைய கோபம்தான். என்ன இந்த கோபத்தினால அவங்க பின்னால் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லையே. நல்லா செய்வாங்க அன்பா, அம்மாவுக்கா, மனைவிக்கா, குழந்தைக்கா, கணவனுக்கா. கன்னிராசி பொண்ணாக இருந்தால் கணவனை தெய்வமாட்டு தான் பார்த்துக்கோ, குழந்தைகளை தெய்வமாட்டு தான் பார்த்துக்கோ, எல்லாம் பண்ணோம். ஆனால் கோபம் வந்துருச்சு தூக்கி எறிஞ்சிடும்.
அப்போ இவ்வளோ நேரம் பார்த்து ஒரு க ஒரு கோபத்தில் ஒரு பொருளை போட்டு உடச்சிட்டிங்கன்னா விட்டுமா? அந்த கோபத்தை விட்டுட்டா கன்னிராசி ராஜ ராஜயோக ஜாதகம் தான். யார் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க கோபமே அவங்களுக்கு வரக்கூடாது. அதாவது சாந்தந்தான், சாந்தமாக அதை சாந்தமாக இருந்து அன்பா பாசமாக பண்ணிட்டாங்கன்னா நல்லது. யாராவது கோபத்தை விட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த நேரத்துக்கு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. அதானே தவிர ரொம்ப நல்லவங்க கன்னி ராசியில். கன்னி ராசி குறை சொல்ல முடியாது, அது நல்ல யோக ராசி. கன்னி ராசியால் மற்றவங்க பயன்படுவாங்களே தவிர கன்னி ராசியால் பாதிச்சேன்னு ஒருத்தர் கூட சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஏன்னா புதன் அங்கே ஆட்சி உச்ச வீடு, அதில் ஒரு ஜனனம் கிடைக்கிறதே பெரிய விஷயம் இல்லைங்களா?
ம். ம். ம்.
கன்னிராசி கன்னி லக்னக்காரர்லாம் திடீர் அதிர்ஷ்டக்காரர்கள், திடீர் யோகக்காரர்கள், நல்ல புகழேணியின் உச்சிக்கு வரக்கூடியவங்க. அவங்க எடுக்கிற முயற்சி, அவங்க செய்கிற தொழில், செய்கிற காரியத்தை பொறுத்து தான் அது. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் பயமில்லை. ஆயிலும் தீர்க்காயில். அதே நேரத்தில் கொஞ்சம் ஜல சம்பந்தப்பட்ட நோய் வராமல் பார்த்துக்கணும், நீர் சம்பந்தப்பட்ட இது வராமல் பார்த்துக்கணும். அவங்கள கொஞ்சம் சின்ன சின்ன ஆரோக்கிய பாதிப்பு சின்ன சின்னதாக வரும், பெருசாக ஒன்றும் வராது. ஆனால் சின்ன சின்ன ஆரோக்கிய பாதிப்பு அவங்களுக்கு இளமையில் கன்னிராசிக்காரரு இளமையில் இவ்வளவுதான் கஷ்டப்பட்டு அனுபவிக்க மாட்டாங்க, அவ்வளோ கஷ்டம் அனுபவிப்பாங்க. இவ்வளோதான் கஷ்டப்பட்டு சொல்ல முடியாது, அவ்வளோ மதிப்பு. ஏன்னா அவங்களோட மதிப்பு யாருக்கும் தெரியாதப்பா.
ம்.
குழந்தையில எப்படி தெரியும் ஒருத்தரோட மதிப்பு? பெத்த தாய் தகப்பனுக்கு தெரியாது, கூட பிறந்தவங்களுக்கு தெரியாது, சொந்த பந்தவங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனால் எதிர்காலத்தில் அவங்க அமோகமாக வாழ்வாங்கங்கிற போது இவங்க செஞ்ச தவறெல்லாம் நினச்சி பார்த்தா அதையும் இவங்க மன்னிப்பாங்க. ஆனாலும் முடியாது. கன்னிராசியை ஒரு வீட்டில் பத்து பிறக்கணும்னாலே அந்த கன்னிராசி பூர்வ ஜென்ம பூஜ்யம் பண்ணது. பூர்வ ஜென்ம போ ஸ்தானம் எதுங்க? மகர ராசி இல்லையா?
ஆமா.
மகர ராசி திருப்பதி வெங்கடாஜலபதி இல்லையா? அப்போ திருமாலுடைய அனுகிரகத்தோடு தானே அவங்க பிறக்கிறாங்க.
ம். ம்.
அதனால் அவங்கள பயன்படுத்திக்கணும். ஆனால் கன்னிராசி பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏழில் இருக்கிற ராகுனால பெண்ணாக இருந்தால் கணவனையும் கணவனாக இருந்தால் மனைவியும் பாதுகாப்பாக பார்த்துக்கணும்.
ம். ம்.
அது அதோட கடமை தானே. கன்னிராசி ஆணாக இருந்தால் மனைவியை பார்த்துக்க வேண்டியது கடமை தானே, பெண்ணாக இருந்தால் கணவனை பார்த்துக்க வேண்டியது கடமை தானே.
ஆமா. ஆமா, ஆமா.
ஏன்னா அந்த கன்னிராசி ஏழில் ராகு இருக்காரு, இல்லாட்டி அவங்களுக்கு அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் இவங்க தானே அனாதையாவாங்க. அதுக்காக பார்த்துக்கணும். ஏழில் ராகு இருக்கிற போது அவங்களுக்கு ஆதரவாகவும் அன்பாகவும் பாசமாகவும் பேசணும், அவ்வளோதான். வேற எதை கொடுத்தாலும் அவங்க திருப்தி அடைய மாட்டாங்க. கன்னிராசியோட அன்பு பாசத்துக்கு ஏங்குவாங்க, அதை கொடுத்தாங்கன்னா போதும். கன்னிராசி பாசம் காட்டக்கூடிய ராசி, யாருக்கும் துரோகம் செய்ய தெரியாது, யாரும் ஏமாற்ற தெரியாது. அப்ராடி ராசின்னு சொல்கிறாங்க பாருங்க.
ம். ம்.
ஒரு ஆள் சொத்தா அப்புறம் என்ன அப்ராடியா இருக்கே, அந்த உலகத்தை பற்றி ஒன்றும் தெரியாமன்னா அது கன்னிராசி தான்.
அவங்க எந்த கோயிலுக்குய்யா போகணும் இந்த மாசம்?
அது மகாவிஷ்ணு தான், அவங்க மகாவிஷ்ணு தான், பெருமாள் தான்.
ஆ, விஷ்ணு.
திருப்பதி வெங்கடாச்சலபதி வருஷம் ஒரு தடவையாவது கும்பிடணும். இல்லை பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும். அம்மன் பக்தியும் அவங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். அம்மன் மேலேயும் நல்ல பக்தி இருக்கும். அம்மனோட ஒரு கனெக்ஷன் இருக்கும் அவங்களோட. அவங்களுடைய அம்மனுடைய பக்தி இருக்கும், அம்மனுடைய ஒரு வைப்ரேஷன் இருக்கும் அவங்களுக்கு. அவங்கள கொஞ்சம் சிலதெல்லாம் யூகிச்சாங்கன்னா கொஞ்ச நேரம் அவங்கள பிரியா விட்டீங்கன்னா ஒரு விஷயத்தை அப்படியே அப்சர்வ் பண்ணிடுவாங்க எதுலேயுமே.
மாஸ்டர் பிரைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை விட டிவைன் பிரைன் அவங்களுக்கு. மாஸ்டர் பிரைன்னா அறிவு, இது டிவைன். சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை கூட அவங்க யோசிச்சாங்கன்னா, அதனால் அவங்க நல்லதையே நினைக்கணும், நல்லதாகவே பேசணும், நல்லதாகவே இருக்கணும், அவ்வளோதான். அவங்கள அனுசரிச்சுக்கிட்டாங்கன்னா யாராக இருந்தாலும் கன்னிராசியை அனுசரித்தவங்களுக்கு பாதிப்பு இல்லை. எதிர்த்தவங்களுக்கும் கஷ்டம் உண்டு, எதிர்க்கக்கூடாது. பிடிக்கல போய்கிட்டே இரு, ஏன் எதுக்குறேன்?
ம் ம்.
கன்னிராசியை நீங்கள் ஒரு திட்டு திட்டிங்கன்னா ஒன்பது பாதிப்பு உங்களுக்கு வரும். ததாஸ்து ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும்னு. அதனால் உங்களை கன்னிராசிக்காரர் யாரையும் நம்ம மனம் புண்படும்படி நடந்துக்கக்கூடாது. யாராக இருந்தாலும், ஈவன் தோ யாராக இருந்தாலும் கன்னிராசி மனம் புண்படும்படி நடந்துக்கூடாது.
eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
எங்களை மாதிரி ஆட்களுக்கே வந்து ஏன் நீங்கள் இதை பண்ணலன்னு கொஸ்டின் பண்ணுற மாதிரியான ஒரு ஒர்க்காக தான் இருக்குது.